அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். ராமன் அயோத்தியில்தான் இருக்கிறானோ என பரதன் தன் தாயிடம் கேட்டான். பாடல் எண் 825. எங்கே என் அண்ணன் என என் தாயே உரைத்திடுவாய், தங்கி இங்கே உள்ளானோ, தந்தை முன்னே உறைந்தானோ, பங்கயத்தாள் சுற்றமெல்லாம் பார்த்து வர விரைந்தானோ, செங்கமல உளமே சொல் சேர் பதிலாம் நறுமணமே. இதுவே 825வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எங்கே என் அண்ணன் என என் தாயே உரைத்திடுவாய் என்ற முதல் வரிக்கான விளக்கம், என் அண்ணன் எங்கே இருக்கிறான் என்பதை எனக்கு உரைத்திடுவாய் அம்மா. தங்கி இங்கே உள்ளானோ, தந்தை முன்னே உறைந்தானோ. என் தமையனாகிய ராமன் நம்முடைய அரண்மனையில் தான் தங்கியிருக்கிறானோ, அல்லது மரணமடைந்த நம்முடைய தந்தையின் உடல் இருக்கின்ற இடத்தின் அருகே உள்ளம் நொந்து போய் உள்ளம் உறைந்தவனாய் அந்த தந்தையின் உடலின் அருகே தமையன் இருக்கிறானோ, அல்லது பங்கயத்தாள் சுற்றமெல்லாம் பார்த்து வர விரைந்தானோ. பங்கயத்தாள் என்று குறிப்பிடும் வண்ணமாக மிகவும் மேன்மை மிக்க லக்குமியின் அம்சமாக திகழக்கூடிய என்னுடைய அந்நியாராகிய சீதையின் சுற்றத்தார் யாவரையும் பார்த்து வருவதற்காக விரைவான பயணம் ஒன்றை அவன் சீதையுடன் மிதிலை நோக்கி மேற்கொண்டானோ. செங்கமர உளமே சொல் சேர் பதிலாம் நறுமணமே. அவ்வாறு இல்லை என்றால் அவன் எங்கேதான் இருக்கிறான் என்பதை செங்கமலம் என்னும் செந்தாமரையின் நறுமணம் மிக்க உள்ளத்தை போன்ற உள்ளத்தால் நறுமணம் வீசக்கூடிய என் தாயாகிய உன்னுடைய நறுமணம் மிக்க வார்த்தைகளால் எனக்கு பதிலை உரைப்பாய் என்று தன் தாயிடம் பரதன் கேட்டான். இதுவே 825வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 826வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.